ஜோதிட வகுப்பு நாலு. சில பேசிக் டூல்ஸ் எல்லாம் நான் சொல்லித்தரேன், இதெல்லாம் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. இது வந்து பின்னாடி ஜாதகம் படிக்கிறதுக்கு நமக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும். ஜாதகத்துல வந்து கேந்திரம் திரிகோணம் அப்படின்னு இருக்கு. அதாவது இந்த கேந்திரத்துல ஒரு கிரகம் இருக்கும்போது நமக்கு நல்லது பண்ணும், அது தீய கிரகமா இருந்தாலும் சரி. அதே மாதிரி திரிகோணத்திலயுமே ஒரு இருள் கிரகமே இருக்குதுன்னு வச்சுக்கோமே, ஆனாலுமே அது நல்லது பண்ணும். எப்படி அப்படின்னா, இந்த ஜாதக கட்டத்துல இப்ப இங்க ஒரு இந்த கண்ணாடி எல்லாம் இப்ப இங்கிருந்து ஒரு லைட் போகுது, ஒரு கண்ணாடி மேல பட்டுச்சு அப்படின்னா அது எத்தனாவது டிகிரியில அந்த கண்ணாடி இருக்குதோ அந்த பக்கம் இப்படி மேல அடிக்கும் இல்லையா, அந்த மாதிரி இமேஜின் பண்ணிக்கோங்க. இப்ப கேந்திரம் அப்படின்னா சதுரம்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. நான் என்ன போட்டிருக்கேன்னா கேந்திரம் அப்படின்னா சதுரம்னு போட்டிருங்க, நைன்டி டிகிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. சதுரம் எப்படி நைன்டி டிகிரி எப்படி அப்படின்னா ஒன்னு நாலு ஏழு பத்து, அப்ப இது வந்து சதுரம். நைன்டி டிகிரி எப்படின்னா இதற்கு ஒவ்வொன்றுக்கும் இடைப்பட்ட கோணம் வந்து நைன்டி டிகிரி. இது நைன்டி டிகிரி இருந்துச்சு அப்படின்னா இது சதுர அமைப்புல இருக்கும். ஓகே, இப்போ அதாவது சூரியன் இருக்குன்னு வச்சுக்கோங்க, இங்க சனின்னு இருக்குன்னே வச்சுக்கோங்க. இப்போ இந்த சனிக்கு இவரு நன்மைகளை கொடுப்பாரு. எப்படி அப்படின்னா இங்கிருந்து லைட்டு இங்க பாஸ் ஆகும். இது வந்து ஜோதிட விதி. இந்த வானத்துல வந்து ஒன்னு நாலு ஏழு பத்து இப்படி இருந்துச்சு அப்படின்னா இப்படி வந்து லைட் ஒண்ணு மேல ஒண்ணு மேல அடிச்சு ஒவ்வொன்றுக்கும் கரண்ட் வந்து பாஸ் ஆகுது அப்படின்னு ஜோதிட விதி இருக்குது. இதே மாதிரி இன்னொரு விதி இருக்குது, என்னன்னா திரிகோணம். திரினா மூணு, மூன்று கோணங்கள், இது நாலு கோணம், இது மூணு கோணம். இப்போ நூத்தி இருபது டிகிரி வச்சுக்கோங்க. நூத்தி இருபது டிகிரினா என்னன்னா ஒன்னு அஞ்சு ஒன்பது, ஒன்னு அஞ்சு ஒன்பது. இதை வந்து நூத்தி இருபது நூத்தி இருபது டிகிரியை கன்வெர்ட் பண்ணிக்கோங்க. ஒன்னு ரெண்டு மூணு நாலு அஞ்சு இங்க ஸ்டார்ட் ஆகும் நூத்தி இருபதாவது டிகிரி. நான் மூணு பன்னெண்டுன்னு வச்சுக்கோங்க. இப்ப இதுக்குள்ள வந்து ஒரு முக்கோணம் போட்டீங்க அப்படின்னா அந்த முக்கோணம் தான் திரிகோணம். இதே மாதிரி இங்க இப்படிதான் இருக்கணும்னு இல்லை, எங்கிருந்து வேணாலும் முக்கோணம் இருக்கலாம், எங்கிருந்து வேணாலும் கேந்திர அமைப்பு இருக்கலாம், இங்கிருந்து கேந்திர அமைப்பு இருக்கலாம், இங்கிருந்து இருக்கிற வீட்டுல இருந்து நாலு ஏழு பத்து கேந்திரம் இருக்கிற வீட்டுல இருந்து நீங்க எந்த கிரகத்துக்கு பாக்குறீங்களோ அது வந்து திரிகோணம். இந்த அமைப்புக்குள்ள ஒரு கிரகம் இருந்தாலும் ஒன்னு அஞ்சு ஒன்பதுல கிரகம் இருந்தாலும் அவங்களும் தனக்குள்ள தன்னுடைய சக்திகளை பரிமாறிக்குவாங்க. பரிமாறி அதற்கான நல்ல பலன்களை உங்களுக்கு கொடுப்பாங்க. அப்ப நம்ம jothidam பார்க்கும் போதும் இந்த வீட்டுல இருக்குது இந்த கிரகம் கெட்டு போச்சு அப்படின்னா எங்கிருந்தாவது அந்த கிரகத்துக்கு சார்ஜ் கொடுக்குறாங்களா யாராவது அப்படின்னு பார்க்கணும். ஒருவேளை ஒன்னு அஞ்சு ஒன்பது இதுக்குள்ளதான் அந்த கிரகம் இருக்குது அப்படின்னா இப்போ ஒண்ணுக்கு ஒண்ணு சார்ஜ் கொடுக்குறாங்க, இதுல அந்த கிரகம் வந்து வலிமை அடைஞ்சு நல்ல பலன்களை கொடுக்கும். எந்த ஜென்மம் எந்த பாவம், இது எதுக்கு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா, இப்போ ஒருத்தவங்களுக்கு ஜாதகம் பார்க்குறோம், சார் நான் போன ஜென்மத்துல என்னவா இருந்தேன், அடுத்த ஜென்மத்துல நான் என்னவா மாற போறேன், எனக்கு அடுத்த ஜென்மம்னு ஒண்ணு இருக்கா, இல்ல இந்த ஜென்மத்தோட எனக்கு எல்லாமே முடியுதா, இப்படிங்கிற டவுட் நிறைய பேருக்கு இருக்கும். அதை ஆராய்ச்சி பண்ணணும் அப்படின்னா இப்ப இந்த ஜென்மம் அப்படின்னா ஒன்னு நாலு ஏழு பத்து இந்த நாலு கட்டங்களை நீங்க ஆராய்ச்சி பண்ணும்போது இந்த ஜென்மத்துல நீங்க வீடு வாங்குவீங்களா, உங்க ஒய்ஃப் எந்த மாதிரி. இப்ப ஏன்னா ஒண்ணுங்கிறது நீங்க நீங்க வீடு வாங்குவீங்களா, காரு பங்களா வாங்குவீங்களா, இதெல்லாம் பாக்குறது நாலு. ஏழுங்கிறது வந்து உங்களுடைய பார்ட்னர், மனைவி, ஆணா இருந்தாலும் உங்க ஹஸ்பண்ட், பெண்ணா இருந்தாலும் உங்க ஹஸ்பண்ட். அவங்க எப்பேற்பட்ட இருப்பாங்க, அவங்க நல்லா படிச்சிருப்பாங்களா, உயரமானவங்களா இருப்பாங்களா, அழகா இருப்பாங்களா, இது எல்லாத்தையும் பார்க்கலாம். பத்துங்கிறது கர்மஸ்தானம். கர்மஸ்தானம்னா நீ ஒரு சம்பாரிச்சு வச்சிருக்க இல்லையா கர்மா, பிறக்கும் போது அந்த கர்மா வச்சு என்னெல்லாம் இந்த வாழ்க்கை நீ வாழ போற, அவ்வளவுதான் இந்த பத்து. இந்த பத்து வந்து ரொம்ப முக்கியம். இந்த பத்தை வச்சு இந்த பத்து நல்லா இருந்ததுன்னா உங்க வாழ்க்கை நல்லா இருக்கும். பத்து கெட்டு போச்சு அப்படின்னா வாழ்க்கை கெட்டு போச்சு அப்படின்னு அர்த்தம். அப்ப இந்த வாழ்க்கையை நான் எப்படி வாழ போறேன் அப்படின்னா இந்த நாலு கட்டங்களை நான் ஆராய்ச்சி பண்ணேன் அப்படின்னா இந்த ஜென்மம் எனக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு தெரிஞ்சிடும். முன் ஜென்மம் அப்படின்னா இந்த நாலு கட்டங்களுக்கு அடுத்த கட்டங்கள் அப்படியே எடுத்துக்கோங்க. ஒன்னு ரெண்டு நாலு அஞ்சு ஏழு எட்டு பத்து பதினொன்னு அடுத்தடுத்த கட்டங்களை இப்ப நீங்க ஆராய்ச்சி பண்ணீங்கன்னா இப்ப எங்க போறீங்கன்னா இந்த ஜென்மத்திலிருந்து இதுக்கு முந்தின ஜென்மத்துக்கு நம்ம போறோம். இந்த நாலு வீடுகளை ஆராய்ச்சி பண்ணும்போது இப்ப இங்க என்ன சொன்னேன், நான் இதுக்கு முன்னாடி நான் என்னவா இருந்தேன், என்னுடைய இப்ப இதுக்கு முன்னாடி அப்படின்னா எனக்கு இது என்னுடைய வீடு எல்லாமே, இது என்னது என்னுடைய முன்னோர்களுடைய ஸ்தானம். அப்ப என்னுடைய முன்னோர்கள் என்ன பண்ணிட்டு இருந்தாங்க, நான் என்ன பண்ணிட்டு இருந்தேன், என் குடும்பம் என்ன பண்ணிட்டு இருந்துச்சு, எனக்கு முன்னோர்கள் என்ன பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. அஞ்சு. இது என்ன சொன்னேன், இது என்னுடைய மனைவி, அவங்களுடைய முன்னோர்கள். அப்படியே முன் ஜென்மத்துல எல்லாமே என்ன பண்ணிட்டு இருந்தோம், என்னுடைய ஆயுள் அப்ப எப்ப முடிஞ்சது, முன் ஜென்மத்துல என்னோட ஆயுள் என்ன, நான் எத்தனை வயசுல இறந்தேன், இப்ப எத்தனை வயசுல மீண்டும் ஜனனம் எடுத்தேன், இந்த வயசு இன்னும் எத்தனை வருஷம் நான் வாழ போறேன், இதையெல்லாம் கண்டுபிடிக்கிறதுக்கு இதெல்லாம் முன்ஜென்ம வரலாறுகளுக்கு இந்த நாலு வீடுகளும் நீங்க ஆராய்ச்சி பண்ணலாம். இல்ல சார், அடுத்த ஜென்மத்துல நான் என்னவா பிறக்க போறேன் அது எனக்கு தெரியணும். அடுத்த ஜென்மம்னு ஒண்ணு இருக்கா, இருந்தா நான் என்னவா பிறப்பேன். மூணு ஆறு ஒன்பது பன்னெண்டு இந்த வீடுகளுக்கு அடுத்தடுத்த வீடுகளை நீங்க ஆராய்ச்சி பண்ணீங்கன்னா அடுத்த ஜென்மத்துல நீங்க என்னவா பண்ண போறீங்க, எப்படி எல்லாம் கஷ்டப்பட போறீங்களா, இல்ல இந்த ஜென்மத்திலேயே இருக்கிற பாவத்தை எல்லாம் கழிக்கிறதுக்கு ஏதாவது பண்ணிட்டு பிறக்க போற அடுத்த ஜென்மத்துக்கு இங்கே ரூட்டை உருவாக்கிடுவோம். சில பேர் இந்த கேள்வி கேட்பாங்க, சார் இந்த வாழ்க்கை நான் எனக்கு ரொம்ப நரகமா போயிட்டு இருக்குது, சூசைட் பண்ணிக்கலாம்னு இருக்கேன், என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்டீங்கன்னா வேண்டாம். Accept the pain. இந்த வாழ்க்கை நீங்க அக்செப்ட் பண்ணிக்கோங்க. இதெல்லாம் அனுபவிக்கிறதுக்கு தான் பிறந்தீங்க, இதுல இருந்து நீங்க ஸ்கிப் ஆகி எங்கேயும் போகக்கூடாது. இதை அக்செப்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னா இப்போ புண்ணியங்களை நிறைய செய்யுங்க, அடுத்த ஜென்மமாவது நல்லா பிறக்கலாம். எம் எஸ் பாஸ்கர் சொல்லுவார் இல்லையா, நீ எல்லாம் மறுபடியும் பிறந்து வா, அப்பயாவது உனக்கு ஓலை நல்லா வருதான்னு பார்க்கலாம் அப்படிங்கிற மாதிரி நம்ம மறுபடியும் பிறந்து வந்தாலாவது அடுத்த ஜென்மம் நல்லா இருக்குதா, இல்ல சார் இந்த ஜென்மத்தோட போய் தொலையுது சார், மறுபடியும் நான் பிறந்தா அதுலயாவது நான் நல்லா இருக்கணும், என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்டீங்கன்னா இந்த ஜென்மத்துல தொடர்ந்து புண்ணியங்களை மட்டும் செய்யுங்க. எனக்கு வாழவே இஷ்டம் இல்லைன்னா எங்கேயாவது கோயில்ல போய் சேர்ந்து சாப்பாடு போடுற பணி செய்யுங்க. கோயில சுத்தம் பண்ணுங்க, செருப்பெல்லாம் கூட எடுத்து அடுக்குங்க. குழந்தைகளுக்கு நான் சார் எனக்கு வாழ பிடிக்கல, எனக்கு நல்லா படிச்சிருக்கேன், ஃப்ரீயா எஜுகேஷன் சொல்லிக் கொடுங்க, குழந்தைகளை உருவாக்குங்க. இப்படி புண்ணியங்களையா சேர்த்து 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 இதுக்கு உங்களுக்கு சம்பளமே தராட்டியும் மூணு வேளை சோறு போடுங்க, என் வாழ்க்கையை நான் வாழ்ந்துக்கிறேன். இந்த ஜென்மத்துல நான் பண்ண எல்லா பாவத்தையும் கரைச்சிட்டு, ஏன்னா நீங்க தான் ஃப்ரீயா எஜுகேஷன் கொடுக்குறீங்களே, ஃப்ரீயா சாப்பாடு போடுறீங்களே, அப்ப புண்ணியம் தானே சேர்க்குறீங்க. இந்த புண்ணியத்தெல்லாம் சேர்த்து வச்சு கடவுள்கிட்ட வேண்டிக்கோங்க, இந்த புண்ணியத்திற்கான பலன்கள் இந்த ஜென்மத்துல தயவு செஞ்சு கொடுத்துறாத, என்னுடைய மொத்த பாவத்தையும் கழிச்சுட்டு அடுத்த ஜென்மத்துல இப்ப நான் செஞ்ச எல்லா புண்ணியத்தையும் நீ கொண்டு போ, கொண்டு போய் அடுத்த ஜென்மத்துல நான் நல்லா வாழணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா நிஜமாலுமே இந்த கஷ்டம் மொத்தமும் இந்த ஜென்மத்தோட முடிஞ்சு அடுத்த ஜென்மத்துல நீங்க நல்லா வாழ முடியும். கிரகங்களின் நிறங்கள். சந்திரன் வந்து வெள்ளை, அது நமக்கு எல்லாருக்குமே நல்லா தெரியும். கடகராசிக்காரங்க முத்து போடுவாங்க, அதெல்லாம் ஓகே. சுக்கிரனுக்கு எதுக்கு சார் வெள்ளை போட்டீங்க அப்படின்னா, சுக்கிரன் சில பேர் இந்த வெள்ளி அணிவாங்க. இந்த வெள்ளியுமே பாத்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட இது ஒயிட் மாதிரி தான். ஆனா இந்த ஒயிட்டு பாத்தீங்க அப்படின்னா டால் அடிக்கும், பட்டு போன்ற அந்த மாதிரி. ஸோ சுக்கிரனுடைய நிறம் அப்படின்னா மிளிரக்கூடிய மைனர் மைனர் பட்டு பட்டு ஜரிகை இருக்கு பாத்தீங்களா, அந்த மாதிரி நீங்க ஞாபகம் வச்சுக்கோங்க, அந்த கலர் ஞாபகம் வச்சுக்கோங்க. சூரியன் அப்படின்னா செவ் சூரியன், செவ்வாய், கேது இவங்க எல்லாருமே ரெட் கலர், சிகப்பு கலர். புதன் பச்சை, குரு மஞ்சள் நிறம், கோல்டன் கலர், சனி ராகு பிளாக் கலர். ஒவ்வொரு கிரகமும் தனக்குள்ள ஒவ்வொரு வண்ணங்களை ஒளிச்சு வச்சிருக்கு. இதுல உண்மையில சூரியன் ஒருத்தர் இருக்கிறார் இல்லையா, அந்த சூரியனுடைய நிறம் நம்ம சிகப்புன்னு எழுதியிருக்கோம். ஆனா சூரிய ஒளியோடைய கலர் வந்து as per the science white colour. சூரியனுக்கு வந்து சூரியனுடைய ஒளிக்கு வந்து கலரே கிடையாது, அது வந்து ஒயிட்டு. இது சரியா அப்படின்னு ஒரு கேள்வி வந்துச்சு அப்படின்னா, நீங்க சயின்ஸ்ல வந்து ஏழாவது வகுப்பு சயின்ஸ் புக்ல பாத்தீங்க அப்படின்னா ஒரு முப்பட்டகம் வச்சிருப்பீங்க, இப்படி ட்ரையாங்கிள் ஷேப்ல. அந்த முப்பட்டகத்தின் வழியா ஒரு வெள்ளை ஒளியை நீங்க செலுத்தீங்க அப்படின்னா ஏழு நிறங்களாக பிரியும், நிறப்பிரிகை அப்படின்னு சொல்லி படிச்சிருப்பீங்க. ஏன் அதுல வெள்ளை கலர் லைட்டை அனுப்பிச்சாங்க அப்படின்னா, அந்த வெள்ளை கலர் லைட்டு தான் சூரிய ஒளி. அதை அவங்க அங்க சொல்லல, பின்னாடி கண்டுபிடிச்சாங்க. ஆமா, சூரிய ஒளிங்கிறது வந்து ஒயிட் கலர் தான். அது எப்ப இந்த காற்று மண்டலத்துக்குள்ள என்ட்ரி ஆகுதோ அப்ப அதனுடைய கலர் வந்து நம்ம கண்ணுக்கு ஆரஞ்சு கலர் மாதிரி தெரியுது. அதனாலதான் குழந்தைகளை டிராயிங் பண்ணும்போது சூரியனுக்கு வந்து நம்ம ஆரஞ்சு கலர் கொடுத்துருவோம். ஆனால் உண்மையில் சூரியனுடைய ஒளி as per the science white. அதுக்கு அந்த முப்பிரி முப்பட்டகத்தின் வழியை நீங்க ஒளியை செலுத்துறீங்களா, அதுக்கு அதுதான் காரணம்.
இதுக்கு இன்னொரு பெஸ்ட் எக்ஸாம்பிள் என்னன்னா, சூரியனுடைய ஒளிய முழுவதுமா நிலா மேல அடிச்சு நிலா கிட்ட இருந்து ஒரு லைட் வருது இல்லையா, அந்த லைட் வந்து பௌர்ணமி வந்து ஒயிட். நிலாவுக்கு எந்த தன்மையும் கிடையாது. அது என்ன தன்மையுடையதுன்னா சூரியனுடைய அப்படியே வாங்கி திரும்ப அனுப்பிச்சிடும். ஆனா அது ஒண்ணு பண்ணுது என்னன்னா, நூறு சதவீதம் தனக்குள்ள ரிசீவ் பண்ணி அறுபது சதவீதத்தை தான் திருப்பி அனுப்புது. நாற்பது சதவீத ஒளி அதை தனக்குள்ளேயே வச்சுக்குது. தனக்குள்ள வச்சுதான் அதனுடைய அணுக்கள் எல்லாமே ஆக்டிவேட் ஆகி அது இந்த பூமியை சுத்தி வந்துகிட்டு இருக்குது. ஒவ்வொரு கிரகமும் சுத்துது இல்லையா, அப்படி சுத்துறதுக்கு ஒரு எனர்ஜி வேணும் இல்லையா? அந்த எனர்ஜி எந்த எனர்ஜியில இருந்து சுத்துது அப்படின்னா லைட் எனர்ஜியில இருந்து தான் சுத்துது. சூரியன் இருந்து லைட் எனர்ஜியை வாங்கி அவங்களும் சோலார் பேனல் வச்சிருக்காங்க. அந்த சோலார் பேனல்ல இருந்து ஹீட்டை ப்ரொடியூஸ் பண்ணி ஹீட்டில இருந்து மின்சாரத்தை ப்ரொடியூஸ் பண்ணி மின்சாரத்துல இருந்து தான் அவங்க மொத்த கரண்ட்டை எடுத்துக்கிறாங்க. கரண்ட்டை எடுத்து அவங்க சுத்திக்கிட்டே இருக்கிறாங்க. நமக்கு தான் இரவு பகலே ஒழிய கிரகங்களுக்கு இரவு பகல் அப்படிங்கிறத ஒண்ணு கிடையாது. அதனால அவங்க டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸும் சுத்திட்டு இருக்கிறாங்க, முன்னூத்தி அறுபத்தஞ்சு நாளும் சுத்திக்கிட்டே இருக்கிறாங்க. தெரிஞ்சு வச்சுக்கோங்க.